எனக்கு அன்பான தேவனுடைய ஜனங்களே, இன்று நாம் தியானிக்க போகிற வசனம் என்ன தெரியுமா? ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் பதினாலாம் வசனம். கிறிஸ்துவனுடைய அன்பு எங்களை நெருக்கி ஏவுகிறது. எனக்கு அருமையான தேவனுடைய ஜனங்களே, இந்த அன்பினால் நீங்கள் நெருக்கி ஏவப்பட்டிருக்கிறீர்களா? இந்த அன்பு உங்களை ஆண்டவருக்குள்ளே இணைத்து உங்களை சந்தோஷமாக கர்த்தருக்குள் வாழும்படி கிருபை செய்திருக்கிறதா? யோசித்து பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையெல்லாம் அலசி பாருங்கள். இன்றைக்கு அநேகர் வேதத்தை கருத்தாய் வாசிப்பதே இல்லை. ஏதோ கூட்டத்துக்கு போனால் பைபிளை தூக்கி கொண்டு போய் வாசிக்கிறார்களே தவிர வீட்டில் அதற்கு முக்கியத்துவம் கொடுக்கறதே இல்லை. உங்களுடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்க, அப்போ அவங்களுடைய ஞான விருத்தியாகும். ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் சொல்லுகிறது, பிதா நமக்கு பாராட்டின அன்பு எத்தனை பெரியது, தம்முடைய சொந்த குமாரன்ட்டும் பாராமல் இயேசு கிறிஸ்துவை அனுப்பி நமக்கு ரட்சிப்பை அருளி செய்திருக்கு. இது எவ்வளோ பெரிய அன்பு, விலையேற பெற்ற அன்பு இல்லையா? இந்த ரட்சிப்பை பெற்றுக்கொண்டிருக்கிறீர்களா? நல்லா யோசித்து பாருங்க. அப்போனா அவருடைய வார்த்தையை நீங்கள் கவனமாக வாசித்து நீங்களும் ஆண்டவர் மேலே அன்பு கூற வேண்டியது அவசியமாக இருக்கிறது. ஓசியா பதினொன்று நான்கில் வாசிக்கிறோம், இந்த அன்பு எப்படிப்பட்டதான், மனுஷரை கட்டி இழுக்கிற அன்பின் கயிர்களால் நான் அவர்களை இழுத்தேன். ஆண்டவர் எப்படி எடுத்திருக்காரு பாருங்க. என்னெல்லாம் அப்படித்தான். நான்லாம் பதினாறு வயசு வரைக்கும் ஆண்டவருடைய அன்பை கிறிஸ்தவளாக இருந்தும் பேர் தான் கிறிஸ்தவள், ஆனால் ஆண்டவருடைய அன்பை ருசிக்கவே இல்லை. வேதம் வாசிக்க மாட்டேன், ஜெபம் பண்ண மாட்டேன், ருட்டீன் ஒர்க்கு செய்ய வேண்டியது அவ்வளோதான். அப்படி இருக்கும் பொழுது ஆண்டவர் ஒரு நாள் எங்கள் அப்பாவை நினச்சி நான், ஐயோ எங்கள் அப்பாவை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, நான் போர்டிங்கில் இருக்கிறேன், தனியாக இருக்கிறேனேன்னு அழுது கொண்டிருக்கும் பொழுது ஆண்டவர் பக்கத்தில் வந்தார். மகளேன்னு கூப்பிட்டார். அப்போ தகப்பனுடைய அன்பில் எத்தனையோ பெரியது ஆண்டவருடைய அன்பு. பிரியமானவர்களே, நான் அதை ருசித்தேன். அப்போது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது இந்த அன்பை பார்த்து. அப்போ ஆண்டவர் கேட்டார், நான் உன்னில் அதிகமாக அன்பு கூறுகிறேன் மகளே, உங்கள் அப்பாவோட அதிகமாக அன்பு கூறுகிறேன், நீ என்னில் அன்பு கூறுவாயா என்று கேட்டார். அப்படியே உடஞ்சி போயிட்டேன், அழுதேன். ஆண்டவரே, இத்தனை நாள் இந்த உம்முடைய அன்பை ருசிக்காமல் இருந்தேனேன்னு அழுதேன். அன்றிலிருந்து பாருங்கள், பதினாறு வயதில் இந்த அனுபவத்தை பெற்றுக்கொண்டேன். இருபத்தோராவது வயதிலே ரட்சிப்பை பெற்றுக்கொண்டேன். எனக்கு அருமையான ஆண்டவரோடு நெருங்கி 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 வாழும் பொழுது அவருடைய அன்பு நம்ம எங்கெங்கேயோ கொண்டு போகுது, மேலான அனுபவங்களை தருகிறது. இந்த அனுபவத்தை பெற்றுக்கொள்ள வாலிப பிள்ளைகளே முன்வாருங்கள். சின்ன வயதிலே கற்றுக் கொடுங்க. கர்த்தருடைய வசனத்தை கற்றுக் கொடுத்து பாராமல் படிக்கிறது மட்டும் இல்லை, அதனுடைய அர்த்தத்தை புரிந்து அதை தனக்கென்று சொந்தமாக்கி கொள்ளணும். அதுதான் ஆண்டவருடைய வார்த்தையின் மூலமாக என்னை பெற்றுக்கொள்ளக்கூடிய அன்பு. கொலோசியர் மூன்றாம் அதிகாரம் பதிமூன்று பதினாலில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்க. கிறிஸ்து உங்களுக்கு மன்னித்தது போல ஒருவருக்கு ஒருவர் மன்னியுங்கள், இவை எல்லாவற்றின் மேலும் பூரண சற்குணத்தின் கட்டாகிய அன்பை தரித்து கொள்ளுங்க. மன்னிப்பு. ஆண்டவர் சொல்றார், ஒருத்தர் ஒருத்தர் கோவப்படாதீங்க.
அவர் மனசில் வந்துட்டாளா இருக்கட்டும் நான் பார்க்குறேன் என்று சொல்லி கங்கணம் கட்டாதிருங்கள். அன்பை காண்பீங்க. சத்ரு இடத்துல அன்பை காண்பீங்க. அப்பொழுது பாருங்க, உங்களுக்குள்ளே ஆண்டவர் ஒரு பெரிய சமாதானத்தை ஆசீர்வாதத்தையும் கொடுப்பார். அப்புறம் பாருங்க, ரோமர் ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் வாசிக்கிறோம், பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நமக்குள்ளே ஊற்றப்படுகிறது. பாருங்க, என்ன அருமையான ஒரு வாழ்க்கை பாருங்க. யூதா இருபத்தி ஓராம் வசனம், ஒரே அதிகாரம்தான். தேவனுடைய அன்பிலே உங்களை காத்துக்கொண்டு நித்திய ஜீவனுக்கு ஏதுவாக நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய இரக்கத்தை பெற காத்திருங்கள். ஒன்று மாற்றி ஒன்று நற்குணம் நற்செய்கை உங்களுக்குள்ளே வருகிறது இந்த தேவனுடைய அன்பு வரும் பொழுது. அருமையானுடைய இன்றைக்கு நம்ம யோசித்து பார்ப்போம். இந்த அன்பை நாம் பெற்றுக்கொள்ள நம்மை அர்ப்பணிப்போம். ஒருவேளை இதுவரை நாம் அதை அனுபவிக்காமல் இருப்போம், ஆனால் இன்றைக்கு முழங்கால் படியிடுங்க, கர்த்தரிடத்தில் கேளுங்க, ஆண்டவர் உங்களை அன்பினால் நிரப்புவார். ஜெபம் செய்வோமா? எங்கள் அருமை தகப்பனே, உம்முடைய அன்பை ருசிக்காத மக்கள் இன்றைக்கு தங்களை அர்ப்பணிப்பார்களானால் அவர்களை தொடும் ஆண்டவரே, உம்முடைய வல்லமை இறங்கட்டும். கர்த்தருடைய அன்பினால் நிரப்புவீராக. தேவ அன்பு அவர்களை நிரப்பட்டும். குணத்தை மாற்றும், குணங்களை மாற்றும். சண்டை போடுகிற குணங்கள், எரிச்சல் படுகிற குணங்கள், பொல்லாத பிசாசின் குணங்கள் எல்லாம் எடுத்து போட்டு கர்த்தருடைய அன்பு அவர்களை நிரப்பி சமாதானம் ஆசீர்வாதம் பெருகட்டும். இயேசுவின் நாமத்தில் அற்புதங்களை எடுத்துக்கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.